என்னுடைய பள்ளி வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஊரில் 2 வருஷத்துக்கு எங்கள் பாட்டி வந்து என்னை அழைச்சிட்டு போயிடுவாங்க. அந்த கிராமத்தில் இவ்வளோ நல்லா படிக்கிற குழந்தை, இந்த கிராமத்து பள்ளிக்கூடத்துலேருந்து 4 கிலோமீட்டர் நாங்கள் அறந்தாங்கி போய் தான் படிக்கணும். உயர்நிலை பள்ளிங்கிறது மகளிர் பள்ளி வந்து எங்களுக்கு அறந்தாங்கி தான். அறந்தாங்கிக்கும் எங்கள் கிராமத்துக்கும் 4 கிலோமீட்டர். அப்போ நாங்கள் நடந்தே போய் படித்தோம். அப்போ படிக்கும்போது எனக்கான எப்படின்னா, நடந்து போகும்போது இந்த பக்கம் இந்த பக்கம் புளிய மரமாக இருக்கும். 2 பக்கமும் அந்த புதுக்கோட்டை அறந்தாங்கி சாலை புளிய மரமாக இருக்கும். அப்போ வந்து எனக்கு நிறைய காட்சிகள் வந்து மனசுக்குள்ள, ஒருவேளை முன்னோர்கள் வந்து யாரோ ஒருத்தங்க வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு எதுவுமே நம்மளுடைய தாத்தா பாட்டிக்கிட்ட இருந்து நமக்கு வருமோ என்னமோ, அந்த சிந்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தோணும். ஆனால் எப்படி எழுதுறதுன்னு தெரியாது. பள்ளிக்கூடத்தில் கட்டுரையெல்லாம் எழுத சொல்லுவாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு தெரிஞ்சதை எழுதுங்கம்பாங்க. அப்போது எழுதி எழுதி பார்க்குறது. ஆனால் எந்த பத்திரிக்கையும் எங்கள் ஊருக்குள்ளே வராது. எந்த ஒரு டீ கடை கூட எங்கள் ஊரில் இல்லை. எதிர்த்தாப்புல ஒரு பஞ்சு மில் இருந்தது. அந்த பஞ்சு மில்லுக்கு வர்ற தொழிலாளர்கள் வந்து அந்த காரைக்குடி, அந்த சுற்றி பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை பக்கத்தில் உள்ள கிராமங்கள், இந்த பக்கம் வந்து பேராவூரணி, இந்த